ஆ காமத்தை போட்டு விடுங்க.
ஏழு பேர் வரிசை உட்காந்து நீங்கள் பின்னாடி தள்ளிக்கலாம்.
நடைபெற்று வருகின்ற பூக்குழி ஆடி விழாவானது நமது செவலூரில் வருகிற கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி பூக்குழி ஆடி விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அந்த பூக்குழி ஆடி விழாவிற்கு இப்பொழுது செவலூர் ஐயப்பன் கோயில் முன்பாக ஏழு சத்து கன்னியாருக்கு காப்பு கட்ட இருப்பதால் அனைத்து பொதுமக்களும் ஐயப்பன்மார்களும் தவறாத அந்த காப்பு கட்டு விழாவில் கலந்து கொண்டு
சரி, கழட்டிக்கலாம், கழட்டி.
பக்தர்கள் மற்றும்.
எதுக்குள்ள ஒண்ணா இங்க எங்கடா கஞ்சி போகுது? அதனால மேல அந்த குறுக்க இதெல்லாம் போட தேவையாடா?
இந்த மேலே அப்படித்தான் கொஞ்சம் ஏதாவது அப்படி கொஞ்சம்
வடக்கத்துல உட்காருங்கண்ணா, வடக்கத்துல உட்காரலாம்.
எல்லா வாட்டி
சாமி
ஆமாம், கண்டக்கம் வாங்கி எல்லாத்துக்கும் வைக்க முடியும். கண்டக்கம்ன்றாங்க.
அவர் தான் கடவுள்.
அது ரைட், எல்லாம் கடவுள் தேவாங்க.
எங்க சீனி வச்சிட்டியா? கருப்பா எங்க? நீ ஏ கருப்பா, எங்க தம்பி அந்த அவரு பெரிய அந்த பூசாரி, ஊர் பூசாரி, அவர் வரட்டும். பையன் முன்னாடி அவரு கொஞ்சம்.
யார், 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 யார்?
அவர் கருப்பேன்.
சுவாமியே தெய்வமே அந்த வாசனே நாயகனே அமல ஜோதியே வரதனே அப்பா தெய்வமே அகிலாண்ட கோடி பெருமான நாயக.
இப்போ அங்கே போய் என்ன வேணும்னு கேளு. அங்கனே உட்காரு, என்ன வேணும்னு அவர்கிட்ட கேளு. கேட்கறது கூட இந்த பையன் உள்ள வை. பால் வேணுமா? பால் கொடுங்க இங்கே. பால்
மைக் போட்டுருங்க. சாமியே கணபதி பகவானே அரசே ஐயாவே பாலகனே கையனே தெய்வமே பகவானே முகத்தோனே முகத்தோனே கரத்தோனே யாரு கையனே தெய்வமே சிசுவே மாமணியே பகவானே மகனே பகவானே ஹரிஹர சுனாம் ஐயப்ப.
எலுமிச்சம்பழத்தை.
சொல்லு போ. எந்திரிச்சு நின்னுப்பா. சாமியே தெய்வமே கோடி பெருமாண்ட நாயகனே மகனே மருமகனே. சாமியே தூக்கி எடுத்து வை. இதை எடு மஞ்சள் கிழங்கு தள்ளி அப்படி. கன்னிமார்கள் காத்திரவன் பகவானே நாயகனே சத்தியனே காத்திரவன் பகவானே தெய்வமே சாமியே மகனே ஹரிஹர சுனானம் சித்தனையப்ப. ஒரு ஏழு பழம் இருக்குது செல்லப்பட்டு சாமி தாய் தான் பண்ணுங்க எல்லா குழந்தைகளும்.
இப்ப அந்த பிள்ளைங்க நிப்பாட்டணுங்க, வாங்கப்பா சாமி.
பந்தள வேந்தா பந்தள வேந்தா ராஜா ராஜகுமாரா ஜெய பங்காளா குருநாதா.
ஐயப்போ ஐயப்போ சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி அப்பா சரணமப்பா சரணமப்பா சந்தனமப்பா அப்பா அப்பா ஹரிகர சுதனே ஹரிகர சுதனே அநாதரட்சகா ஆபத் பாந்தவா ஆபத் பாந்தவா முடிப்பிரியா முடிப்பிரியா சண்மகனே சண்மகனே திருவடி சரணம் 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 சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சந்தனமப்பா என் குருநாதா ஏகாந்தவாசா சபரிகிரீஷா சபரிகிரீஷா சந்தசரூபா சந்தசரூபா மகிஷி மர்தன மகிஷி மர்தன மதகஜோதர மதகஜோதர ஹரிகர சுதனே ஆபத் பாந்தவா அநாதரட்சகா அம்பா பாலா அம்பா பாலா பந்தளவேந்தா ராஜாதிராஜா ராஜகுமாரா ராஜகுமாரா ஏழை பங்காளா ஏழை பங்காளா எங்க நிறைந்தவா எங்க நிறைந்தவா குருவின் குருவே குருவின் குருவே திருவடி சரணம் திருவடி சரணம் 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 சாமி சரணம் சாமி அப்பா சரணமப்பா சரணமப்பா அப்பா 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 ஹரிகர சுதனே ஹரிகர சுதனே ஆபத் பாந்தவா ஆபத் பாந்தவா அநாதரட்சகா பம்பா பாலா பம்பா பாலா பந்தளவேந்தா ராஜாதிராஜா ராஜகுமாரா ஏழை பங்காளா அங்கு நிறைந்தவா கானகவாசா அருமலை வாசா எருமேலி வாசா ஏகந்தவாசா சபரிகிரீஷா சபரிகிரீஷா சந்தசரூபா சந்தசரூபா மகிஷி மர்தனா மகிஷி மர்தனா மதகஜோதர மதகஜோதர வில்லாளி வீரா வீரமணிகண்டா ஹரிகரசுதனே ஆபத் பாந்தவா அநாதரட்சகா பம்பா பாலா பந்தளவேந்தா ராஜாதி ராஜா ராஜகுமாரா ஓம் ஹரிஹர சுதனான ஐயப்பா. ஒரு கன்னிசாமி, ஒரு கன்னிசாமி.
இந்த மணிகண்டே இருக்கிறார், கூப்பிடு.
இந்த உங்களுக்கு யாரோ ஒரு கன்னிசாமி.
இந்த இந்த அவர் மணிகண்டை.
ஆ.
ஆமா. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி அப்பா சரணமப்பா சரணமப்பா. குருசாமி வா வா ஐயப்பா வா.
இங்கிட்டு வா சாமி. அங்கிட்ட வடக்கமா ஓடி இங்கிட்டு வாங்க.
வடக்கு வந்துட்டு மண்டி போடு.
சுவாமியே ஹரிகர சுதனே அடாத கடாட்சனே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே எங்களை காக்க வேணும் சுவாமியே, காத்து ரசிக்க வேணும் பகவானே, நல்ல வழியாக நடத்தி ஆழியாக பெரியனையா சுவாமியே
மூணு தாண்டி விடு. இன்னொரு தான் அள்ளி கையில் வச்சுக்க, அப்படியே
சுவாமியே.
கையில் வச்சுக்க.
ஓம் ஆனந்த சித்தனையனையப்பா, ஓம் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தனையனையப்பா, ஓம் ஹரிஹர சுதன் ஆனந்த.
நீட்டு வா, முன்னாடி வா.
சீனி கட்டி விட்டா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோ மூணு தாண்டி விடு.